Hi friends, welcome to Teachers I A S Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது eleventh standard உயிரியல் தாவரவியல் வால்யூம் ஒன்றில் இருக்கிற புக் பேக் கொஷினில் இருக்கிற ஒன் மார்க் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற லெசன் ஃபோர்த் லெசன் இனப்பெருக்கம் புற அமைப்பியல். பேஜ் நம்பர் பாருங்கள் தொண்ணூற்றி ஒம்பது. இனப்பெருக்க புற அமைப்பியல் பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஆறு எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய ஒன் மார்க் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின், வெக்சிலரி இதழ் அமைவு இந்த குடும்பத்தில் பண்பாகும். வெக்சிலரி இதழ் அமைவு இந்த குடும்பத்தில் பங்காகும். என்னன்னு பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஆ வெபெசி. செகண்ட் ஒன் பாருங்கள், இணைந்த சூலக இலைகள் கொண்ட சூ சூலக வட்டம் எவ்வாறு அழைக்கப்படும்? இணைந்த சூலக இலைகள் கொண்ட சூலக வட்டம் எவ்வாறு அழைக்கப்படும்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் இ இணைந்த சூலக இலை சூலகம். அடுத்து தேர்ட் கொஷின் பாருங்கள், திரள் கனி இதிலிருந்து உருவாகிறது. திரள் கனி இதிலிருந்து உருவாகிறது. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆ பல இணையாக சூலக இலை சூலகப்பை. இது தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கொஷின் பாருங்கள். ஒரு ஃபோர்த் கொஷின் பாருங்கள், ஒரு மஞ்சரியில் மலர்கள் பக்கவாட்டில் அடி முதல் நுனி நோக்கிய வரிசையில் அமைந்திருந்தால் இளம் மொட்டு. கொஷின் பாருங்கள், ஒரு மஞ்சள் மஞ்சளரியில் மலர்கள் பக்கவாட்டில் அடி முதல் நுனி நோக்கிய நோக்கிய வரிசையில் அமைந்திருந்தால் இளம் மொட்டு. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆ செய்மல் செய்மையில் இருக்கும் செய்மையில் இருக்கும். இது ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள், உண் உண்மை கனி என்பது. ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஆ மலரின் சூலகப்பை மட்டுமே கனியாக உருவாவது. உண்மை கனியை வந்து என்னன்னு கேட்குறாங்க, மலரின் சூலகப்பை மட்டுமே கனியாக உருவாவது. இது ஃபிஃப்த் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இதோட இந்த லெசனுடைய ஒன் மார்க் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much.